அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான மினி விளாக் பார்க்கலாமா? இந்த நாலு நாள் என்ன மாதிரி ஷாஸ் கிச்சனை யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. ஸ்கூல் இருக்கும்போது எல்லா வேலையும் டைம்க்கு முடிஞ்சிடும். ஒன் வீக் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. சோம்பேறித்தனம் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. எந்த வேலையும் கரெக்ட் டைமுக்கு முடியாம மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். லீவ் டைம்ல நல்லா தூங்கி எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு டேரக்டா லஞ்சுக்கு போயிடலாம்னு தான் தோணும். என் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்காம இருந்ததும் கிடையாது, மனசும் கேட்க மாட்டேங்குது. இருக்கிறதுலே ஈஸியானதை செஞ்சு கொடுத்துடணும். எதை ஸ்கிப் பண்றோமோ இல்லையோ பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகும்போது மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது காலையில வரைக்கும் சாப்பிடாம இருப்போம். அதுக்கு பேரும் ஃபாஸ்டிங் தான். இந்த ஃபாஸ்டிங்கை காலை சாப்பாடு மூலமா பிரேக் பண்றதால தான் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றோம். வயிறு ரொம்ப நேரத்துக்கு எம்டியா இருக்கிறதால தான் அல்சர் ப்ராப்ளம் இந்த மாதிரி வருது. கண்டிப்பா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. லஞ்சுக்கு பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். பிரியாணி அடிக்கடி பண்றீங்களே சிஸ்டர், உங்களுக்கு போர் அடிக்கலையான்னு கேட்பீங்க. வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணுவேன். அதுவும் என் பசங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக தான். இருக்கிறதுலே ஈஸியான வேலை தான் இந்த பிரியாணி பண்றது தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வேலை சுலபமா முடிஞ்சிடும். வெங்காயம் தக்காளி கட் பண்ற வேலை தான். இதுக்கு எந்த ஒரு கிரேவியும் தேவைப்படாது. பிரியாணியே வராது எனக்கு. அடிக்கடி செஞ்சு சூப்பரா பர்ஃபெக்டா போட ஆரம்பிச்சிட்டேன். லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம ஷாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.